வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் தள்ளுவண்டி கடை masala sundal எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது ரொம்ப சீக்கிரமாகவே செய்திடலாங்க. வித்தியாசமான சுவையில் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வீட்டிலேயே சுலபமாக செய்திடலாம். நூற்றி ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக காஞ்ச பச்சை பட்டாணி எடுத்துங்க. அஞ்சாறு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ஊற வச்ச பச்சை பட்டாணியை நம்ம குக்கரில் போட்டு நாலஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் வெள்ளை பட்டாணி இருந்தாலும் இதே மாதிரி முறையில் செய்துக்கலாம். ஊற வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி, இது கூட அரை உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாங்க. இப்போ மூடி போட்டு குக்கரில் நாலு டு அஞ்சு விசில் வச்சு வேக வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இந்த சுண்டலுக்கு அரைக்கிறதுக்குங்க ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இது கூட சிறுதுண்டு இஞ்சி, மூணு பெரிய பல் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் அஞ்சு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். பாருங்கள், சுண்டல் வந்து இப்படி அமுத்துனாலே நல்லா மசியாக அமுங்கணும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அதே மாதிரி கரைஞ்சி போகாமல் இருக்கணுங்க. இதில் கொஞ்சம் சுண்டலை வந்து நம்ம மசிச்சு வச்சுக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சமாக சுண்டல் எடுத்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காய தக்காளி இஞ்சி பூண்டு அரைச்ச விழுதை வதக்கி விடுறதுக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ அரைச்ச விழுது பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கி வரட்டுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுருக்குங்க. இது கூடவே மசாலா பொடி தேவையானதையும் கலந்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி கால் டீஸ்பூனுக்கு குறைவாக சேர்த்திருக்கேங்க. இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இதில் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மசிச்சு வச்சுருக்கிற பட்டாணி சேர்த்துக்கலாம். இது கூடவே வேக வச்ச பட்டாணியும் கலந்துக்கலாங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொஞ்சமாக சுண்டி வரட்டும். கொஞ்சம் திக்காகி வந்த பிறகு இறக்கி வச்சிடலாம். இப்போ வண்டிக்கடை masala sundal தயாராகிடுச்சுங்க. இந்த பக்குவத்துக்கு நான் சுண்டை வச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேணும் ஒன்றி கொஞ்சம் கூட சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இறக்கி வச்சுக்கிறேங்க. இப்போ ஒரு தட்டில் பரிமாறிக்கலாங்க. இப்போ இது மேலே பொடியாக நறுக்கின வெங்காயம், உங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் வெங்காயம் கலந்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக துருவி வச்சுருக்கிற மாங்காய், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெள்ளரிக்காய், கேரட் துருவல், பொடியாக நறுக்குன மல்லித்தழை. இந்த masala sundal வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் டயத்துக்கு நம்ம செய்து கொடுக்கலாங்க. இது வந்து நம்ம வந்து சப்பாத்திக்கு சப்ஜி மாதிரியும் பயன்படுத்திக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் தள்ளுவண்டி கடை masala sundal செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.